இதோட உள்ளார்ந்த பொருள் பிஜேபி கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் என்பது தான். சரியா? அதை நீங்கள் நேரடியாக பிஜேபி திட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு இல்லையா? நீங்கள் வழக்கமாக தொடங்கும் போதே என்ன தொடங்குனீங்க? பாசிச பாஜக என்று தொடங்குனீர்கள். பாசிச பாஜகன்னு சொல்லிட்டு போங்க. ஒரு விஷயத்தை ஒரு அரசியல் தலைவர் கையில் எடுக்கும்போது அதற்கான கான்டெக்ஸ்ட் இருக்கணும்.
வணக்கம் தோழர்களே, வெற்றி வாகை யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, சவுக்கு சங்கர் அவர்கள் என்ன சொல்கிறார் என்று நீங்கள் பார்த்துருப்பீங்க. நமக்கு சவுக்கு சங்கர் மேலே எந்த ஒரு கோபதாபமோ எதுவுமே இல்லை. அவர் மேலே மிக்க மரியாதை உண்டு. ஏன்னா அவர் ஆளுங்கட்சியை எதிர்த்து குரல் கொடுக்கிறவர், சிறை சென்றிருக்கிறார், இன்னும் இந்த ஜேர்னலிசத்தை நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறாருன்ற ஒரு அபிப்பிராயம் நமக்கு இருக்குது. இருந்த போதிலும் அவர் தளபதி விஜயை குறித்து பேசும்போது மட்டும் அவர் அவருடைய விருப்பங்களையும் அவருடைய கட்டுக்கதைகளையும் அவிழ்த்து விடுகிறார். அவருடைய எண்ணத்து போல் அவர் எதையாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்கிறார். சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் என்ன சொல்கிறாரு, ஏன் பிஜேபியை எதிர்த்து பேசாமல் சும்மா இந்த வகுப்பு வாரியத்துக்குரிய ஒரு அறிக்கையை கொடுத்துருக்குறாங்க, கோர்ட்டில் நாங்கள் அப்படி பண்ணிகிட்ருக்கோம் இப்படி பண்ணிகிட்ருக்கோம்னு சொல்கிறத விட்டுட்டு நேராக நீங்கள் மோடியை எதிர்த்து பேசினாலே எங்களுக்கு தெரிஞ்சிடும் கூட்டணி இல்லை அப்படின்றத நாங்கள் உறுதிப்படுத்திக்குவோமே அப்படின்னு சொல்கிறார். ஐயா சவுக்கு சங்கர் அவர்களே, மோடியை எதிர்த்து பேசுனா கூட்டணி இருக்காதுன்னு சொல்லி நீங்கள் எந்த முடிவுக்கு வரீங்க? கடந்த நாடா நாடாளுமன்ற தேர்தலில் பாமக நிறுவனர் தலைவர் ராமதாஸ் அவர்கள் என்ன பண்ணாங்க, அவங்கள்ட்ட கேட்குறாங்க, பத்திரிகையாளர் கேட்குறாங்க, இந்த மோடியுடைய ஆட்சி, இந்த பத்தாண்டு கால ஆட்சி எப்படி இருந்துச்சு, அதுக்கு எத்தனை மார்க் போடுவீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னார், பூஜ்ஜியத்துக்கும் கீழே என்ன இருக்குதோ அதுதான் நான் கொடுப்பேன், மைனஸில் தான் கொடுப்பேன், ரொம்ப மோசமான ஆட்சி அப்படின்னு சொன்னார். ஏன்னாக்க அவருடைய கூட்டணி கணக்கு பிஜேபி இல்லை, அவர் அதிமுக கூட போக போகிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. எல்லாருக்குமே தெரியும் அவர் அதிமுக கிட்ட போக போகிறாரு, அதுதான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அடுத்த நாள் காலையிலேயே கொண்டு போய் பிஜேபியில் போய் சேர்ந்தாங்க. இப்போ அவர் மோடியை எதிர்த்து தான் பேசினார், கேவலமாக பேசினார். அதை வச்சுக்கிட்டு அவர் பிஜேபி கிட்ட போக மாட்டார் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா அது தவறு தானே. ஸோ ஒருத்தர் எதிர்த்து பேசுகிறாருன்றதை வச்சியோ அல்லது அவங்களுக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்கன்றதை வச்சோ நீங்கள் அதை முடிவு பண்ண முடியாது. அவங்களுடைய நிலைப்பாடு என்ன, அதில் உறுதியாக இருக்கிறாங்களா அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். தளபதி அவர்கள் அவர் மாநாட்டில் என்ன சொன்னாரோ அதன்படி இன்றைக்கி வரைக்கும் உறுதியாக இருக்கார். அதை மாற்றி மேலே கீழே எதுவுமே அவர் பேசவே இல்லை. ஆனால் வேறு யார் யாரோ பேசுகிறாங்க. இப்போ நயினார் நாகேந்திரன் ஒன்று சொல்லிட்டா பார்த்தீங்களா, அவர் சொல்லிட்டாரு, அப்போ விஜயோட அவங்க கூட்டணி போகிறாங்க. தமிழிசை சொல்லிட்டாங்க, அப்போ இங்கே போகிறாங்க. இப்படின்னு சொல்லி மற்றவங்க பேசுகிறத வச்சு தான் நீங்கள் தளபதியுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்குறீங்க. நீங்கள் தளபதி வந்துடுவார், விஜய் வந்துடுவார், விஜய் பிஜேபி கூட்டணிக்கு வந்துடுவார் அப்படின்னு சொல்லி எதையாவது ஒரு கதையை நீங்கள் விட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஏன் அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு தேவை இருக்குது. அதிமுக ஆட்சிக்கு வரணும், திமுகவை வீழ்த்தணும். அப்போ இந்த அதிமுக இப்போ இருக்கிற இந்த கூட்டணி பலம் பத்தாது, விஜய் வந்தால் ஸ்ட்ராங்காக ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த ஆட்சியை மாற்றம் உறுதி அப்படின்றத நீங்கள் நம்புறீங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்கிறதுக்காக அவங்களுக்கு மறைமுக டீலிங் இருக்குது, அவருக்கு பிஜேபியோட போகிறதுக்கு ஒரு எண்ணம் இருக்குது, ஏன் அதிமுக கூட்டணிக்கு கண்டிப்பாக வருவார், மறைமுகமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பொய்யை தான் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி பொய்களை நீங்கள் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா மக்கள் யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னாக்கா தளபதியை பற்றி மக் மக்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். ஸோ அவர் சொன்ன சொல்ல தட்ட மாட்டார். பிஜேபியுடன் இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே தவெக கூட்டணி வைக்காது. விஜய் அதை விரும்பவில்லை. எங்கள் தலைமையில், அதாவது டிவிகே தலைமையில் தான் ஒரு கூட்டணி அமையும். அந்த கூட்டணியில் பிஜேபி இருக்காது, வேறு எந்த கட்சி வேணாலும் இருக்க அதிக வாய்ப்பு உள்ளது. நன்றி, வணக்கம். இதே போல் நிறைய தகவல்களை நாங்கள் பரிமாற இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.